கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் மௌனமாக இருப்பதை பயன்படுத்தி சில அரசியல் கட்சிகள் சில அரசியலை செய்கிறது. அதில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து ஒரு பெரிய கட்சி வருகிறது, கொடி பறக்குது பாருங்க என்று சொல்லி அந்த கூட்டத்தில் தவெக கொடி பறக்கிறத பத்தி சொல்றாங்க. அந்த கொடி யாரு பிடிக்கிறா என்னங்கிறது தெரியல. தாவாக்காரங்க பிடிக்காங்களா இல்லை வேற எதுவும் செட்டப்பா அப்படிங்கிறது அது கடவுளுக்கு தான் வெளிச்சம், அது நமக்கு தெரியாம சொல்ல முடியாது. ஆனா ஒரு பெரிய கட்சி அதிமுக, அது விஜய் அவர்களை நம்புற அளவுக்கு இருக்குன்னா அப்ப விஜய் கட்சி அதிமுகவோட பெரிய கட்சி ஆச்சுன்னு தானே அர்த்தம். அதை நம்ம உணர வேணும். ஏன்னா அவர் அதையே சொல்லிட்டு இருக்காரு, அது அவர் புரியாம சொல்றாரா என்னன்னு தெரியல. இன்னொன்னு, விஜய் அவர்கள் அதை பத்தி அறிவிக்கவே இல்லை, அதிமுகவோட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி. இப்போ விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா? வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லை என்பதை பற்றி பேசலாம். என்ன அப்படின்னா, முதல்ல திரு விஜய் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யறதான் அரசியலுக்கு வந்திருக்கார். சினிமாவில் உழைச்சி, கடுமையாக உழைச்சி போராடி சம்பாதிச்சு அதுவும் மிகப்பெரிய ஹீரோவா ப்ரூஃப் பண்ணவர். ஒரு இருநூத்தொம்பது கோடி சம்பளத்தை விட்டு விட்டு அரசியலுக்கு வருகிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கிறதுக்கு அரசியலுக்கு வருகிறார். யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஒரு பாயிண்ட் அது ஃபர்ஸ்ட். இவ்வளவு இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் மேலே எத்தனை எதிர்கட்சிகள், எவ்வளோ கட்சிகள் அவர் மேலே அவதூறு பரப்புச்சு, என்ன பேச்சு, அப்போ அவருக்கு ஒரு அவமானம் இருந்திருக்கும். நம்ம ஓடி வந்துட்டோம்னா எத்தனை பேர் சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த காயம்லாம் நம்ம சிஎம் ஆகி சாதிக்கணுங்கிற எண்ணத்தை தான் தோன்றுமே தவிர இன்னொரு கட்சியில கூட்டணி சேரணும்னு தோணாது. இது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, லஞ்சம் ஊழலுக்கு எதிராக எங்க கட்சி செயல்படுன்னு சொல்லியிருக்கிறார், மேடைகளில் பேசியிருக்கிறார். அதிமுகவில் லஞ்ச ஊழலுக்கு எதிரான கட்சியா எத்தனையோ பேர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் வழக்குகள் இருக்கு. ஸோ அதனால திரும்ப அந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தோம்னா சேர்ந்தார்னா விஜய் அவர்கள் மேடையில என்ன பேசுவார்? பிரச்சாரத்துல அதிமுக பத்தி என்ன பேச முடியும்? திரு எடப்பாடி பழனிசாமி பத்தி என்ன பேசலாம்? என்ன பேசுவார் விஜய் பிரச்சாரத்துல? ஒருவேளை கூட்டணி அமைஞ்சிருச்சு, என்ன பேசுவாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அஞ்சு அணை கட்டி விட்டாரு பேசுவாங்களா? இல்லை என்ன ஏதாவது ஒரு புரட்சி பண்ணாரு, எதை பேசுவாரு? சசிகலா அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கினாரு, இதை பேசுவாரா? என்ன அவருடைய அரசியல் ரூட் என்ன? ஒரு அறிஞர் அண்ணாவுக்கு திரும்ப முதலமைச்சராக்கி வாங்கி கொடுப்போம், இல்லை காமராஜரை திரும்ப முதலமைச்சர் ஆகி விடுவோம், இல்லை விஜயகாந்த் அவர்களை திரும்ப முதலமைச்சராக்கி விடுவோம், எம்ஜிஆரை திரும்ப முதலமைச்சராக்கி விடுவோம் அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு. அவங்கெல்லாம் மக்கள் தலைவர்கள், அவங்க இருந்த ஆட்சி கால மக்களால் ரொம்ப நேசிக்கப்பட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதுக்கு முதலமைச்சராக்கி விடணும்? இது விஜய் யோசிக்க மாட்டாரா? அதனால அவர் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இல்லை. இன்னொன்று என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவர் விஜய் ஆதரவு ஆதரிச்சா விஜய் அவருடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும். காலி தான், அவ்வளவுதான், சீரியஸாகவே காலி. ஏன்னா ஒரு பத்து தேர்தலில் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாற்பது சதவீதம் இருந்த அந்த அதிமுகவோட வாக்கு வங்கி ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல இன்னைக்கு இருபது சதவீதமாக சுருங்கிருச்சு. விஜய் அவர்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமாக ஆயிடுச்சு. அதிமுகவோட அஞ்சு சதவீதம் விஜய் அவர்களுக்கு அதிகம். உண்மை இப்போ உள்ள கணக்குப்படி அப்படித்தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல எப்படி அதிமுகவோட கூட்டணி போவார்? சரி, அப்போ ஏன் அவர் வந்து கூட்டணி பேசுறோம் பேசுறோம்னு மறைமுகமா சொல்றாரு அப்படின்னா, அந்த கொடி ஒன்று ரெண்டு ரெண்டா பறக்குது கூட்டத்துல. அது யாரு என்னங்கிறது அது தவெக கட்சி தலைமை என்னன்னு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டே சொல்றேன், அதுவே ஒரு சீப்பான அரசியல். என்ன அது கொடி பறந்தா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிச்சிருப்பான். ரஜினி ரசிகர்லாம் ஒரு கூட்ட பிரச்சார கூட்டத்துல கொடியை பிடிச்சதா சொல்லி அப்புறம் அதுக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை ரஜினி அறிவிச்சிருக்கிறாரு. அதுல யாராவது ஒருத்தன் அது யாரு என்ன அப்படிங்கிறது இன்னும் தெளிவா தெரியல. அது தாவேக்காரங்களா இல்லை அதிமுக காரங்களா வேணும்னே பிடிக்கிறாங்களாங்கன்னு தெரியல. அதை வச்சுட்டு அவர் வந்து விஜய் அவர் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டதை வச்சுட்டு அரசியலாக்கிக்கிட்டு அவர் என்கிட்ட சேருவாரு சேருவாங்க அப்படின்னு இவர் சொல்றதே ரொம்ப அதிமுகவுக்கு அவமானம் தான். டக்குன்னு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டா என்ன ஆகும்? அதிமுகவோட கூட்டணியில் என்ன? அப்ப எடப்பாடி மூஞ்சி எங்க போகும்? அவருக்கு ரொம்ப அவமானமாயிரும். ஸோ அப்படிப்பட்ட அரசியலை இவர் ஏன் இப்படி பண்றாருன்னு விஜய் யோசிப்பார். நம்ம சொல்லவே இல்லையா கூட்டணி பற்றி, ஏன் இப்படி மேடையில போய் மக்கள் மத்தியில கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு வாய்ப்புன்னு சொல்றாரு. இதுவே விஜய் அவர்கள் எடப்பாடி மேல கோபத்தை ஏற்படுத்துவார். அதாவது எதிரியா இருந்து திமுக பண்றது அரசியல நம்ம நேருக்கு நேர் மோத போறோம் அப்படின்னு சொல்லுவான். இவர் சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துகிட்டு கூட்டணிக்கு வராது கூட்டணி வர சொல்லி அது விஜய்க்கு மைனஸ் அமைஞ்சிடும். எடப்பாடியோட கூட்டணி போனா, அதிமுகவோட கூட்டணி போனா அந்த கட்சியும் ஒண்ணு சேராம வாக்கு வங்கி பிரிஞ்சு கிடக்குது. ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி அப்படி கூட்டணி சேர்ந்தா டிடிவி ஓபிஎஸ் டேமேஜ் பண்ணிடுவாங்க விஜய. சீரியஸா தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் தேவர் வாக்கு விழுகாது. அதே மாதிரி திமுக சும்மா இருக்குமா? அந்த பாருங்க விமர்சனம் பண்ணிட்டு போய் ஏடிஎம் ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு வேற சொல்லுவாங்க. இன்னொன்று பிஜேபி கூட்டணியில வேற இருக்கு அதிமுகவோட. பிஜேபிக்கு வந்து கொள்கை எதுக்குன்னு விஜய் சொல்லியிருக்கிறாரு. அப்ப எப்படி அந்த கூட்டணிக்கு போவாரு? அப்போ அதுவும் நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் தனியாக சிஎம் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் எப்படி சிஎம் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு எப்படி பிரச்சனை பண்ணுவார்? எப்படி அதை எவ்வளவு பெரிய மைண்டு சாமி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பக்கத்துல வேனில் உட்கார வச்சு இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு விஜய் அவர்கள் எப்படி கேட்க முடியும்? எது எப்படி ஓட்டு போடுவாங்க? அவரே பத்து தேர்தலில் தோத்து போய் ஜெயிக்க வாய்ப்பு இல்லாம ஒரு ஆளுமையற்ற தலைவரா, மக்கள் செல்வாக்கு இல்லாத தலைவரா இருந்திருக்காரு. அவர் கூட எப்படி ஒரு கூட்டணி வைப்பார்? ஸோ அதுவும் வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட சூழல் வரும்போது விஜய் அவர்கள் தனிச்சு தான் நிற்பார், தனிச்சு நிற்பார். அவர் தான் சிஎம் வேட்பாளர்னு நிற்பார். ஏன்னா மக்கள் எழுச்சி அதிகமாக இருக்குங்கிறது அவர் உணர்ந்துட்டார். அதுதான் உண்மை. அப்போ கூட்டணின்னு பார்த்தா திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க யாரும் வரமாட்டாங்க. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. இது ரெண்டும் பிரியுமா பிரியலாம் தெரியல, அது என்னன்னு தெரியல. விஜய் அதுல என்ன பண்றாருன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்னு பார்த்தா அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், திரு ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இது போன்றவங்க இருக்காங்க. இவங்க கூட்டணி அமையலாம். அமைஞ்சா திமுகவுக்கும் டிவிகேக்கும் போட்டி கடுமையா இருக்கும். டிடிவி தினகரனே ஒரு சாதகமான சூழல் தான் பேசுறாரு. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல மூணாவது இடத்துக்கு அதிமுக போயிடும். இன்னைக்கு இருக்கிற கணிப்புப்படி, இன்னைக்கு இருக்கிற புள்ளி விவரப்படி மூணாவது இடத்துலலாம் அதிமுக இருக்கு. ரெண்டாவது இடத்துல டிவிகே வந்துருச்சு. அது இந்த கரூர் சம்பந்தத்துக்கு அப்புறம் சம்ம சம்பவத்துக்கு அப்புறம் டிவிகேவும் திமுகவும் ஈக்குவல் ஆயிடுச்சு. டப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மறைமுகமா, அது இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல அவர் திரு எடப்பாடி பழனிசாமி மேல அவர் கூட்டணிக்கு போக மாட்டார். அதிமுக போகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று அவர் மேல என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஒரு வாக்கு கொடுத்தோம்னா ஒரு விஷயம் சொன்னால் அதை கரெக்டாக செய்ய மாட்டாருங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னால் தேமுதிக பொதுச் செயலாளர் அம்மையார் பிரேமலதா அவர்கள் பேட்டியில சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எம்பி சீட்டு கொடுக்குறதா வாக்குறுதி கொடுத்துட்டு ஏமாத்திட்டாரு, துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி. அப்போ அவர் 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 மேல உள்ள நம்பிக்கை நம்பகத்தன்மை இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல எந்த தலைவரும் நம்ப மாட்டாங்க. விஜய் எப்படி நம்புவாரு? புரியுதா? விஜயகாந்த் கட்சியே ஏமாத்தினவர் எப்படி விஜய் கட்சியை இது பண்ணுவாரு? அப்படிலாம் யோசிப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அதிமுகவோட விஜய் அவர்கள் கூட்டணி போக நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. மீறி போனார்னா அவர் அரசியல் வாழ்வு அவ்வளவுதான், சினிமா வாழ்வும் அவ்வளவுதான். சினிமாவுக்கும் வர முடியுமா, அரசியலுக்கும் டிராவல் பண்ண முடியுமா, ரெண்டாம் கட்டத்தனமா போயிடுவார். ஏன்னா மக்கள் எதிர்ப்பு இருக்கிற ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமி. மக்கள் ஆதரவே அவருக்கு கிடையாது.
மக்கள் கோபத்தில் இருக்காங்க அவர் மேல. அவரை போய் அவர் கூட கூட்டணி போகணும், உங்களுக்கு தான் மக்கள் ரெடியா இருக்காங்களே. ஸோ அதை விஜய் அவர்களே உணர்வார். அதனால அதிமுக கூட கூட்டணி போக வாய்ப்பில்லை. அவர் வந்து வேற வழி இல்லாமல் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம், ஒரு அரசியல். இவர் தனியாக வேற மாதிரி தான் சிஎம் வேட்பாளர் அறிவிச்சு தான் கூட்டணி அமைப்பார் விஜய் அவர்கள். மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.